السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم وذلك الدين القيم. صدق الله مولانا العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: رجب شهر الله وشعبان شهري ورمضان شهر أمتي، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையோனுமாகிய அல்லாஹுவிற்கே அத்துணை புகழும் உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், இமாம்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலியங்கள், இறைநேசர்கள் மீதும், இந்த பயானினை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் முழுமையாக உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்தவர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே எத்தனையோ பல படைப்புகளை படைத்திருக்கின்றான். அத்தனை படைப்புகளிலுமே ஒன்றை விட ஒன்றை சிறப்பிற்குரியதாக, மகத்துவமிக்கதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். உதாரணமாக இந்த உலகத்தில் எத்தனை படைப்புகள் அல்லாஹு தஆலா படைத்திருந்தாலும் சிறப்பிற்குரிய படைப்பாக அல்லாஹ் மனிதனை பறைசாற்றுகின்றான். அந்த மனிதர்களிலும் நபிமார்களை அல்லாஹு தஆலா மற்ற மனிதர்களை விட சிறந்தவர்களாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதுபோன்று இந்த உலகத்திலே எத்தனையோ பல இடங்கள் இருக்கின்றது. 7 அதிசயங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே 7 அதிசயங்கள் என்று பூமி எத்தனையோ இடங்களை பறைசாற்றி கொண்டிருக்கும் பொழுது அத்துணை இடங்களையெல்லாம் விட பரக்கத் பொருந்தியதாக, மகத்துவம் மிக்கதாக காபா அமையப்பெற்ற மக்கமா நகரத்தையும், மஸ்ஜித் நபவி மற்றும் ரவுதா ஷரீஃப் அமையப்பெற்ற மதீனமா நகரத்தையும், அதே போன்று நபிமார்கள் அதிகமாக அடங்கியிருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கின்றான், மற்ற ஏனைய அனைத்து இடங்களை விடவும் சிறப்பு மிக்கதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். ஆக ஒன்றை விட ஒன்றை சிறப்பாக இந்த உலகத்தில் அதிகமான விஷயங்களை அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையிலே கால நேரங்களிலும் அல்லாஹு தஆலா என்ன செய்திருக்கின்றான், பலவிதமான சிறப்புகளுடைய காலங்களாக, நேரங்களாக ஒன்றை விட ஒன்றை மகத்துவமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான்.
அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகின்றான், இன்ன ஐத்தத ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன். அல்லாஹ் தாலா விடத்திலே மற்றிட்டு சொல்லப்பட்ட அல்லாஹுவால் நிர்ணயம் செய்யப்பட்ட மாதங்கள் 12 மாதங்கள். யௌம ஹலக சமாவாதி வல் அர்த், வானம் பூமியை படைக்கும் பொழுது அல்லாஹு தாலா 12 மாதங்கள் என்று நிர்ணயம் செய்து விட்டான். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அப்படி நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த 12 மாதங்களில் 4 மாதங்களை சங்கை மிக்கதாக ஹுரும் என்று அல்லாஹு தாலா வர்ணிக்கின்றான். நாமெல்லாம் ஒரு சந்தேகத்தை எழுப்பலாம். ரமலானுடைய மாதங்கள் இருக்கிறது, மற்ற ஏனைய மாதங்கள் எல்லாம் இருக்கிறதே, சிறப்புமிக்க மாதங்கள் 12 மாதங்களிலே ஏன் 4 மாதங்களை மட்டும் அல்லாஹ் தாலா சிறப்பு ஹுரும் என்று அல்லாஹ் வர்ணிக்கிறான் என்று சொன்னால், சங்கை மிகுந்த மாதம் என்று அல்லாஹ் வர்ணிக்கிறான் என்று சொன்னால், அந்த 4 மாதங்களில் போர் புரிவதற்கு அல்லாஹ் தாலா தடை செய்திருந்தான். அந்த 4 மாதங்கள் கண்ணியம் நிறைந்த மாதங்கள் என்று கூறுவதற்கு காரணம், போர் செய்வதற்கு அல்லாஹு தாலா தடை செய்திருந்தான். மற்ற மாதங்களெல்லாம் போர்க்காலமாக இருக்கும் பொழுது இந்த 4 மாதங்கள் போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதங்கள் என்று அல்லாஹு தாலா என்ன செய்து விட்டான், கண்ணியம் பொருந்திய மாதம் என்று வர்ணிக்கிறான். ஆக அந்த அடிப்படையிலே அந்த 4 மாதத்தில் ஒரு மாதமான ரஜபுடைய மாதத்திலே நாம் எல்லாம் அந்த ரஜபுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த ரஜபுடைய மாதத்தை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பார்ப்போமே ஆனால், ஜமாதில் ஆஹிருடைய இறுதி ஹுத்பாவிலே, ஜுமாவினுடைய இறுதி ஹுத்பாவிலே பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கியரத்துல்லாஹி மினஷ் ஷுஹூர் ரஜப், கியரத்துல்லாஹி மினஷ் ஷுஹூர், மாதங்களிலே அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்ட மாதம் என்று கூறிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரஜபு ஷஹருல்லாஹ், இந்த ரஜப் இருக்கிறதே அல்லாஹ்வினுடைய மாதம். வ ஷஅபானு ஷஹரி, இந்த ரஜப் இருக்கிறதே அல்லாஹுடைய மாதம். வ ஷஅபானு ஷஹரி, ஷஅபான் இருக்கிறதே அது என்னோட மாதம், என்னுடைய மாதம். வ ரமதானு ஷஹரு உம்மத்தி, ரமதான் இருக்கிறது அது என்னுடைய உம்மத்தினர்களுடைய மாதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ சஹாபாக்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த ரஜபினை மட்டும் அல்லாஹுடைய மாதம் என்று ஏன் அல்லாஹுவோடு இணைத்து கூறுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லியன்னஹு மஹ்சூசும் பில் மக்ஃபிரா, அந்த மாதம்தான் அல்லாஹுடைய மக்ஃபிரத் என்று சொல்லப்பட்ட பாவ மன்னிப்போடு கலந்திருக்கக்கூடிய மாதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதத்தினை அல்லாஹுவோடு இணைத்து கூறியதற்கு விளக்கம் கூறினார்கள். அப்போ அல்லாஹு தஆலா அந்த மாதத்திலே அவனோடு இணைத்து கூறுவதற்குரிய காரணம், அவனோடு இணைத்து வைத்ததற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வோடு இணைத்து கூறுவதற்குரிய காரணம், அந்த மாதத்திலே அல்லாஹு தஆலா அதிகம் அதிகமாக மக்ஃபிரத்தை வழங்குகிறான், அடியார்களிடத்திலே அதிகம் அதிகமாக கண்ணியத்தோடு அவர்களை பார்க்கின்றான்.
அது மட்டுமல்ல, அதிகமாக கூறுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியிலே கூறுகிறார்கள், யார் இந்த மன் அல்லம ஷஹர ரஜப், அந்த ரஜப் மாதத்தை யார் கண்ணியப்படுத்துகிறாரோ, ஃபகத் அல்லம அம்ரல்லாஹ், அல்லாஹ்வினுடைய கட்டளையை ஏவுதல்களை கண்ணியப்படுத்தியவர் போல ஆவார். திட்டமாக அவர் என்ன செய்துவிட்டார்? அல்லாஹ்வுடைய கட்டளையை கண்ணியப்படுத்தி விட்டார். ஃபமன் அல்லம அம்ரல்லாஹ், அல்லாஹ்வினுடைய கட்டளை ஏவுதலை யார் கண்ணியப்படுத்தி விட்டாரோ, ஃபஅத்ஹலஹுல்லாஹு ஃபில் ஜன்னத் ஃபி ஜன்னாத்தின் நயீம், அவரை அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? சுவனத்திலே, உயர்தரமான சுவனத்திலே அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? ஜன்னத்து நயீம் என்ற சுவனத்திலே அவர்களை நுழைக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைவிக்கச் செய்கிறான் என்று கூறினார்கள். அப்போ இந்த மாதத்தை சங்கைப்படுத்துவதன் மூலம் அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளையை சங்கைப்படுத்தியவராவார். அல்லாஹ்வுடைய கட்டளையை சங்கைப்படுத்தி விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் அவரை என்ன செய்கிறான்? சுவனத்திலே, ஜன்னத்து நயீம் என்ற சுவனத்திலே நுழைக்கிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்ல, வஅௌஜபஹு ரிதுவானுல் அக்பர், ரிதுவானுல் அக்பர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பொருத்தத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி வழங்குகிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி பல ஹிக்மத்துகளை, பல நன்மைகளை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். கண்ணியம் நிறைந்தவர்களே, அந்த மாதத்தினுடைய அருமை புரிந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? முழுமையாக பரக்கத்தான மாதமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? கடக்க செய்ய வேண்டும். முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திற்காக வேண்டி எத்தனையோ பல சிறப்புகளை வெளியிட்டுள்ளார்கள், பல சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவதன் மூலம் விட்டுவிடாமல் இந்த மாதத்தில் அதிகமாக துஆக்களை செய்ய வேண்டும், பரக்கத்திற்காக வேண்டி என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக துஆ செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதத்தை அடைந்து விட்டால் அதிகமாக துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான் என்ற துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவார்கள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், ஷஅபான் ரமதான், ஷஅபான் ரஜபுடைய மாதங்களிலே எங்களுக்கு பரக்கத்தை அருள்வாயாக, வபல்லிக்னா ரமதான், ரமதானுடைய மாதத்தை அடைவதற்குரிய பாக்கியத்தை தருவாயாக என்று துஆ செய்வார்கள். காரணம், ரமதானுடைய மாதம் முழுவதும் ரஹமத்தான மாதம், அந்த மாதத்தை அடைவதே மிகப்பெரிய ஒரு ரஹமத். ஆக ஷஅபானும் ரஜபுடைய மாதத்திலும் ரஹமத்தை தருவாயாக என்று அதிகமாக துஆ செய்வதற்கு கற்றுத்தந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா கற்றுத்தருகிறார்கள். ஆக நாம் அதிகம் அதிகமாக இந்த ரஜபுடைய மாதத்தை அமல்களின் மூலம் என்ன செய்ய வேண்டும்? மெருகூட்ட வேண்டும். ரஜபுடைய மாதத்தை பொறுத்தவரை பல நன்மைகள் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். உதாரணமாக இந்த மாதத்தில் யாராவது ஒருவர் ஒரு முஸ்லீமான ஒரு முஃமினான அடியாருடைய கவலையை துக்கத்தை நீக்குகிறாரோ, அவர் ஒரு துன்பத்தில் இருக்கிறார், அவர் ஒரு துக்கத்தில் இருக்கிறார், ஒரு முஸ்லீமான அடியார், அவருடைய துன்பத்தை கஷ்டத்தை நீக்குகிறாரே ஆனால் அவருக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய மகத்துவம் என்னவென்று தெரியுமா? ஒருவர் ஒரு முஸ்லீமுடைய கஷ்டத்தை நீக்கினால் அல்லாஹ் அவருக்கு மறுமையிலே சுவனத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாளிகையை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், வழங்குகிறான். அந்த மாளிகையினுடைய வர்ணனையை பற்றி ஹதீஸிலே வருகிறது, கண்ணுக்கு எட்டிய வரை தூரமெல்லாம் அந்த மாளிகை விசாலமாக இருக்கும். எந்த அளவிற்கு கண்ணால் பார்க்க முடியுமோ அந்த அளவிற்கு அந்த மாளிகை விசாலமாக இருக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்ல, ஒரு பெண்மணி, வரலாற்றிலே வரக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு பெண்மணி, ஒரு சாலிகான பெண்மணி தன் மகனிடத்திலே மரண தருவாயிலே என்ன செய்கிறார்கள், வசியத் செய்கிறார்கள். ஒரு தாய் தன் மகனிடத்திலே மரண தருவாயில் சக்கராத்துடைய நிலையிலே ஒரு வசியத்தை செய்துவிட்டு மரணிக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், நான் ரஜபுடைய மாதத்திலே அணிந்துவிட்டு தொழுது கொண்டிருந்த, அணிந்து கொண்டு தொழுது கொண்டிருந்த அந்த துணியை வைத்து எனக்கு கஃன் செய், என்னை கஃன் செய்து அடக்கம் செய் என்று தன்னுடைய மகனிடத்திலே ஒரு வசியத்தை செய்துவிட்டு அந்த பெண்மணி மரணித்து விடுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த பெண்மணி மரணித்த பிறகு அந்த மகன் தன் தாய் மரணித்து விட்டார்களே என்ற துக்கத்தில் அவர் செய்த அந்த வசியத்தை மறந்து விடுகிறார். ஒரு அவசரத்திலேயோ அல்லது தாயின் மீதுள்ள ஒரு அளவிற்கரிய பிரியத்தினாலோ என்ன செய்கிறார், அந்த விஷயத்தை மறந்து விடுகிறார், அந்த வசியத் செய்த விஷயத்தை. அப்போ என்ன செய்கிறார், வேறொரு துணியை வைத்து கஃன் செய்து அடக்கமும் செய்து விடுகிறார். வரலாற்றிலே வருகிறது, அடக்கம் செய்த பிறகு அந்த மகன் தன்னுடைய வீட்டிற்கு வந்து தன்னுடைய வீட்டிலே அவர் கஃன் செய்வதற்காக வேண்டி வாங்கி வந்த துணியை வைத்தார். அந்த இடத்திலே அவர் எந்த துணியை வாங்கி வந்தாரோ, புதிதாக ஒரு துணியை வாங்கி வந்தார் அல்லவா, தன் தாயை அடக்கம் செய்வதற்கு முன்னால் கஃன் செய்தார் அல்லவா, அந்த துணி அவர் எந்த இடத்தில் வைத்தாரோ அதே இடத்தில் இருக்கிறது. ஒரு ஆச்சரியக்குரிய விஷயம். அவர் வாங்கி வந்த அந்த துணி கஃனெல்லாம் செய்து தன்னுடைய தாயை அடக்கமும் செய்து விட்டார். அதன் பிறகு வீட்டிற்கு வந்து பார்க்கும் பொழுது அந்த துணி அவர் வாங்கி வந்து வைத்த அதே இடத்திலேயே அது எப்படி வாங்கி வந்தாரோ அதே போன்று இருக்கிறது. அப்போ அசரீரான ஒரு சத்தம் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு நிலை அவருடைய காதுக்கு கேட்கிறது. நாம் உங்களுடைய தாய்க்கு அவர் வசியத் செய்ததைப் போல அவர் எந்த ஆடையை எந்த துணியை வைத்து கஃன் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாரோ அந்த துணியை வைத்து நாம் என்ன செய்துவிட்டோம், கஃன் செய்துவிட்டோம் என்று ஒரு சத்தம் கேட்கிறது. இதோ நீர் கஃன் செய்த இந்த துணி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று என்ன செய்கிறது, ஒரு சப்தம் அந்த மகனுடைய காதிலே கேட்கிறது. இப்படி ஒரு நிகழ்வை வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். ஒரு பெண்மணி, ஒரு தாயார் தான் ரஜபுடைய மாதத்திலே செய்த அமல்களின் காரணமாக, அந்த மாதத்தினுடைய பரக்கத்தின் காரணமாக அந்த மாதத்திலே அவர்கள் அதிகம் அதிகமாக அணிந்து தொழுது நன்மைகள் செய்த அந்த ஆடையை வைத்து கஃன் செய்ய வேண்டும் என்று வசியத் செய்தார்கள் என்று சொன்னால் அந்த அளவிற்கு அந்த மாதத்தினுடைய மகத்துவத்தை அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள் என்பது நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த ஒரு நிகழ்வின் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதோடு மட்டுமல்ல, ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த ரஜபுடைய மாதத்திலே நாம் மிக அதிகமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு அமல் என்னவென்று சொன்னால் நோன்பு நோக்க வேண்டும். ரமலானுடைய மாதத்திற்கு ஆரம்பமாக வரக்கூடிய இந்த ரஜபுடைய மாதத்தை நோன்பின் மூலம் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆரம்பம் செய்ய வேண்டும். நாம் நோன்பின் மூலம் தொடங்க வேண்டும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சாம யௌமம் ஃபீ ரஜபின், ரஜபுடைய மாதத்திலே யார் ஒரு நோன்பை நோக்கிறாரோ, ஒரு நோன்பு ரஜபுடைய மாதத்தில் ஒருவர் நோற்றார், வசல்லா ஃபீஹி அர்பா ரக்காத், அவர் என்ன செய்கிறார்? அந்த நோன்பை நோர்த்து விட்டு அந்த நோன்போடு என்ன செய்கிறார்? 4 ரக்காயத்துகளை தொழுகிறார் என்று சொன்னால், சும்ம யமுத் லம் யமுத், அவர் என்ன செய்ய மாட்டார்? மரணிக்க மாட்டார். ஹத்தா யரா மக்அதஹு மினல் ஜன்னத், அவர் என்ன செய்ய மாட்டார்? அவருடைய இடத்தை, அவருடைய மீளும் இடத்தை சுவனத்திலிருந்து தவிர அவரை பார்க்காமல் மரணிக்க மாட்டார். அப்போனா அவர் அந்த நன்மையை செய்ததற்காக வேண்டி அல்லாஹு தாலா சுவனத்திலே அவருக்கென்று ஒரு இடத்தை ஏற்பாடு செய்திருக்கிறான் அல்லவா, அந்த இடத்தை அவர் பார்க்காமல் மரணிக்க மாட்டார் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸுகள் இருக்கின்றது. இந்த மாதத்திலே முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய ஒரு அமல் அதிகம் அதிகமாக நோன்புகளை நோக்க வேண்டும். இது மட்டுமல்ல, மிஅராஜுடைய பயணத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடங்களிலும் உலா வருகிறார்கள், எல்லா இடங்களையும் சுற்றி பார்க்கிறார்கள். சுவனத்தையும் காட்டப்படுகிறது, நரகத்தையும் காட்டப்படுகிறது. சுவனத்திலே எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்து கொண்டு வருகிறார்கள். ஒரு இடத்திலே வந்து பார்த்தால் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு ஆறு அழகான முறையிலே நீரோடை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றில் உள்ள தண்ணியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணிக்கிறார்கள், தேனை விட மிக அதிகமாக இன்பம் தரக்கூடிய சுவை உடையது. தேனை விட ஒரு இன்பமான ஒரு சுவையை நம்ம பார்த்துருப்போமா? இல்லையலா? அப்போ அந்த தேனையினுடைய சுவையை விட மிகச்சிறந்த ஒரு சுவையை தரக்கூடிய தண்ணீர் அந்த தண்ணீர். அது மட்டுமல்ல, மிஸ்கென்று சொல்லப்படக்கூடிய அந்த கஸ்தூரி நறுமணத்தை விட மிகச்சிறந்த ஒரு நறுமணத்தை தரக்கூடிய வீசக்கூடிய ஒரு தண்ணீர், மிகச்சிறந்த ஒரு நறுமணத்தை சுவாசத்தை தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தண்ணீர் அந்த தண்ணீர், அந்த ஆற்றிலே ஓடக்கூடிய தண்ணீர். அது மட்டுமல்ல, நாம் ஐஸ் கட்டியை வைத்திருந்தால் அந்த ஐஸ் கட்டி எந்த அளவுக்கு குளிரும், அந்த ஐஸ் கட்டியை விட, குளிர்பான கட்டியை விட மிக குளிராக இருக்கக்கூடியது அந்த தண்ணீர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணித்து விட்டு கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே, இந்த ஆற்றினை யாருக்காக வேண்டி அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கின்றான், தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று கேட்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், இந்த ஆற்றிலே ஓடக்கூடிய தண்ணீரின் மூலம் அல்லாஹு தஆலா ரஜபுடைய மாதத்திலே யார் அதிகமாக நோன்புகளை நோற்றிருக்கிறாரோ அவருக்கு மறுமையிலே இந்த ஆற்றிலே என்ன செய்வான், இந்த ஆற்றில் இருக்கக்கூடிய தண்ணீரை நீராக புகற்றுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். ஆக அந்த அளவிற்கு இந்த ரஜபுடைய மாதத்திலே நாம் நோக்கக்கூடிய நோன்புக்கு அல்லாஹு தஆலா மகத்துவத்தையும் பல ஃபதலத்துகளையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான், பல சிறப்புகளை இந்த மாதத்திலே வைத்திருக்கின்றான்.
கண்ணியமிக்கவர்களே, இந்த மாதத்தை முழுமையாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களாக கழிக்க வேண்டும். அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடித்தமான முறையிலே இந்த மாதத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், கழிக்க வேண்டும். ரமலானுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதத்தை ரமலானுக்காக வேண்டி நாம் விளைச்சல் செய்யக்கூடிய நிலமாக என்ன செய்ய வேண்டும், ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதிகம் அதிகமாக அமல்களை செய்து ஒரு நடைமுறைக்குள் கொண்டு வர வேண்டும். இந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் ரமலானுடைய மாதத்திலே தானாக முன்வந்து நம்மை அறியாமல் செய்யும் அளவிற்கு நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியதாக மாறிவிடும். ஆக அந்த அடிப்படையிலே இன்றிலிருந்தே ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கொள்வதைப் போல, தயார் செய்து கொள்வதைப் போல என்ன செய்ய வேண்டும், இந்த மாதத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், ஆக்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த மாதத்தை முழுமையாக அவருடைய பொருத்தத்திலே கழிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. ஆயுள் காலத்தை நீட்டி வைத்து இது போன்ற பல ரஜபுடைய மாதங்களையும் ரமலானுடைய மாதங்களையும் அடையப்பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.